கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தென் கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி கோவில் அமைந்திருக்கிறது. 7 மலைகளை தாண்டி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து வருகின்றனர். பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். 10 வயதிற்கு மேற்பட்ட மற்றும் 60 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் மட்டுமே மலையேற அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். பெண்கள், குழந்தைகள் மலையேற அனுமதிக்கப்படுவதே இல்லை. இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லும் நிலையில் அடுத்தடுத்து பக்தர்கள் உயிரிழந்த நிலையில் வனத்துறையினர் மலையில் தற்காலிக மருத்துவ முகாம்களை அமைத்துள்ளனர். அங்கு பக்தர்கள் பரிசோதனை செய்யப்பட்ட பின்னரே மலையேற அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் மலை ஏறுபவர்கள் அதிகரித்து வரும் நிலையில் மூச்சு திணறல், இருதய பாதிப்பு, உடல்நலக்குறைவு உள்ளிட்ட காரணங்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் என்ன என்ற கேள்விகளும் எழுந்த வண்ணம் உள்ளது.
வணக்கங்க, டாக்டர் ஆதித்யன் குஹன், பொதுநல மருத்துவர், ஏஜிஸ் ஹெல்த் கேர் டைரக்டர். இப்போ அந்த வெள்ளிங்கிரியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 5 பீப்புள் இறந்தது. அதை பற்றி ஏன் அப்படின்னு சொல்லி நல்லா கேட்டுட்ருக்காங்க. அது சொல்லும்போது ஆக்சிஜன் குறைபாடுனால இருக்குமா அப்படிங்கிறத நிறைய பேர்த்தோட டவுட்டு. இப்போ நிறைய பேர் என்ன சோஷியல் மீடியாவில் கேட்குறது, இந்த மாதிரி நம்ம இங்கே பொல்யூஷன் இருக்கும்போதே நம்மளுக்கு ஆக்சிஜன் கிடைக்குது, மவுண்டன் மேலே வந்து நிறைய ட்ரீஸ் இருக்குது, பியூர் ஏர் இருக்குது, அப்போ ஏன் ஆக்சிஜன் டெபிசிட் வருது அப்படிங்கிறத மக்கள் கேட்குறது. அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குவாலிட்டி ஆஃப் ஆக்சிஜன் தான் இம்பார்ட்டன்ட்டு அப்படிங்கிறது கிடையாது. அது ஒரு டிரைவிங் ப்ரெஷர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அட்மாஸ்பியர்ல இப்போ இந்த ரூமில் 20% தான் ஆக்சிஜன் இருக்கு. ஆனால் அந்த 20% ஆக்சிஜனும் உங்கள் நுரையீரலில் கொண்டு போய் செலுத்துற அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு. அந்த ப்ரெஷர் வந்து இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆக்சிஜன் மூளைக்கும் போய் சேரும். ஸோ 5000 அடி தாண்டும் போது அந்த ஆக்சிஜனோட ப்ரெஷர் ஜீரோவாக விழுந்துருது. அப்படி விழுகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு டோட்டலாக ஆக்சிஜனே போகாமல் ஹார்ட் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நுரையீரலில் மூளையில நீர் கோத்துக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்றாங்க மேலை நாடுகள்னா, ஒரு high pressure oxygen pump ஒன்று வச்சுக்கிறாங்க. இப்போ 5000 ஃபீட்டுக்கு மேலே போகும்போது அதை எடுத்து அவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ இதுலேயே சொல்லுவாங்க, ஏரோப்ளைன்ல இது மாதிரி கேபின் ப்ரெஷர் கம்மியாச்சுன்னா ஆக்சிஜன் மாஸ்க் வரும் மேலே இருந்து, அதை போட்டுக்குங்க, அப்போதான் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் கிடைக்கும்னு. ஸோ அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சில செக் பாயிண்ட்ஸ்ன்னு இருக்கு. அதாவது மவுண்டன் ஹைக் பண்றதுக்கு முன்னாடி ஹார்ட் செக்அப் பண்றது, லங்ஸ் பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்றது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நம்மளோட எக்ஸசைஸ் டாலரன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு, இது போக என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்ன்னு இருக்கு. இப்போ ரொம்ப குளிர் இருந்ததுன்னா அதனால ஃபிட்ஸ் வந்து டெத் ஆகலாம். அதனால அதுக்கேற்ற க்ளோதிங், அதுக்கேற்ற ஷூ, வழுக்கி விட்டு விழுகாம அடிபடாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 15 செக் பாயிண்ட்ஸ் மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து இதெல்லாம் மாஸ்டர் செக்அப் பண்ணியிருக்காங்க, இந்த அளவுக்கு ஒரு டாக்டர் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அவங்களுக்கு இந்த மவுண்டன் கியர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அப்ரூவல் கொடுக்கணும். மக்கள் வந்து டீஹைட்ரேஷன் அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெயில் பயங்கரமா இருக்கு. So any form of exercise பண்ணும்போது நம்ம உடம்புல இருந்து நீர் சத்து, உப்பு சத்து எஸ்கேப் ஆகும். ஸோ நீர் மட்டுமே குடிச்சா பத்தாது. சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம்ங்கிற உப்பு சத்து நம்ம திருப்பி கொடுக்கணும். அதனால வீட்டுல இருந்து நம்ம ஹைக் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் உப்பு சர்க்கரை போட்டு எடுக்கிறது, மோர் உப்பு போட்டு வச்சுக்கிறது, இல்லை இளநீ, அந்த மாதிரி வந்து ஒன்ஸ் இன் அ வைல் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். கமர்ஷியல் ப்ரிப்பரேஷன் கேட்ரேட், எனர்ஜெல்லாம் வருது. ஸோ நீர் சத்து மட்டுமே யோசிக்காம இந்த உப்பையும் திருப்பி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். இது எல்லாமே மூணு பேருமே மவுண்டன் ஹைக் பண்றவங்களும் பாடி செக் பண்ணணும். அந்த கியர்ஸ், மவுண்டன் கியர்ஸ் எடுத்துட்டு போகணும். கவர்மெண்ட் அந்த 15 செக் பாயிண்ட் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது தான் டெத் ப்ரிவென்ட் பண்ண முடியும். Thank you.